வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் ஒன்று லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது தென்னை மரங்கள், மூணு போரு, மூணு சர்வீஸு, அது போக கிணறு ஒன்று, இது எல்லாமே இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க உங்களுக்கு இந்த இடம். மண் தடத்துலாம் போக அவசியமே இல்லை, தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மூணு லட்சம், நாலு லட்சம், ஒன்றரை லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு கூட நம்மளோட சேனலில் இருக்குதுங்க வீடியோஸ். அதனால் இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் கூட உங்களுக்கு மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். அதோட லிங்க்கும் கூட கம்யூனிட்டி டேபிள் இருக்குது, அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அதில் மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் வாட்ஸ் யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. இதில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரங்களும் பாதி வச்சுருக்காங்க. ஒரு நாற்பது தென்னை மரங்கள், வளர்ந்த தென்னை மரங்கள் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா மூணு கிண மூணு போர் இருக்குது, மூணு சர்வீஸ் இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு இருக்குது. இதில் மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இருபத்தி ஒரு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இதை வாங்கி இதை ஃபுல்லாகவே விவசாயத்துக்கு பயன்படுத்தினாலும் இருபத்தொரு ஏக்கருமே விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மூணு போரோடு இருக்குது உங்களுக்கு, தண்ணி வசதிக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி விலை ஏறிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் இந்த இடத்த விற்கிற மாதிரி இருந்தாலும் வாங்கி விற்றுக்கலாம். ஏன்னா தார் ரோட்டு மேலே இருக்கனால விலை இன்னும் ஏறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி வட்டத்துக்குள்ளே இந்த இடம் இருக்குதுங்க. டி வல்லக்குளம் அப்படிங்கிற லொக்கேஷன் தாங்க இந்த இடத்தோட பேர். இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குதுங்க. நாற்பது தென்னை மரங்கள், வளர்ந்த தென்னை மரங்களோடு உங்களுக்கு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மூணு போரு, மூணு கி ஃப்ரீ சர்வீஸு, அது போக ஒரு கிணறு இதோடு இருக்குது. உங்களுக்கு தண்ணிக்கு எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது. இந்த வீடியோவில் கீழே பாருங்கள், நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.